அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் இந்த பதிவிலே உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆன்மா, இந்த ஆன்மா என்கின்ற சொல்லை கிறிஸ்தவர்கள் ஆத்துமா என்பதாக பயன்படுத்துகின்றார்கள். பொதுவாக நான் பார்த்திருக்கிறேன், தங்களுடைய வேண்டுதல், இறை வேண்டுதலுக்கு நிறைவுபடுகின்ற நிலையிலே என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இது சங்கீத புத்தகங்களிலே வருகின்ற ஒரு அருமையான திருவசனம். இதை சொல்லிதான் அவர்கள் முடிக்கின்றார்கள். இப்பொழுது இந்த ஆன்மா, தமிழிலே அது ஆன்மா என்று வழங்கப்படுகின்றது, சமஸ்கிருதத்திலே ஆத்துமா என்று சொல்லப்படுகின்றது. இது என்ன பொருள்? ஆத்துமா என்பதற்கு என்ன பொருள்? இதை குறித்து வேறு பதிவுகளிலே நான் விளக்கமாக சொல்லி இருக்கிறேன். என்றாலும் கூட ஆன்மா என்பது இந்த உலகத்திலே ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையிலே எது நிலையான நன்மை, எது நிலையான தீமை. இந்த உலகத்திலே வாழுகின்ற போது ஏராளமான நன்மைகளை நாம் அனுபவிக்கின்றோம், தீமைகளையும் அனுபவிக்கின்றோம். ஆனால் மறுமையில் ஒரு மனிதன் அடையக்கூடிய நன்மை, நிலையான நன்மை எது, நிலையான தீமை எது? மறுமைக்கு அப்புறமாக ஒரு மனிதனுக்கு நடுத்தீர்வையின் காலத்திற்கு பின்பு அவன் நித்திய வாழ்வை அடைகின்றானா அல்லது நித்திய மரணத்திற்குள்ளாக போகின்றானா என்பதை குறித்த ஒரு பகுத்தறிவு என்பதுதான் ஆன்மா. ஆகையினால இந்த இந்த நிலையை அல்லது இதனுடைய பொருளை அடிப்படையாக சரியான முறையில் உணராமலேயே கிளிப்பிள்ளை பாடமாக நாம் சொல்லிக்கொண்டு அந்த சபத்தை நாம் ஏறெடுக்கின்றோம் என்று சொன்னால் அது எந்த அளவிற்கு சரியானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ஆன்மா என்பது ஒரு மனிதன் உள்ளத்தில் இருக்கின்ற ஒன்று. உடல், உயிர், ஆன்மா இந்த மூன்று பகுதிகளையும் பல பதிவுகளிலே நான் ஒரு சில விளக்கங்களை நான் சொல்லி இருக்கின்றேன். உடல், உயிர், ஆன்மா இந்த மூன்றினுடைய கலவையாகத்தான் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழுகின்றான். உடல் வேறு, உயிர் வேறு, ஆன்மா வேறு. இந்த உடல் முழுவதும் பஞ்சபூதங்களால் ஆகியது. ஆகையினால தான் பஞ்சபூதங்களிலிருந்து கிடைக்கின்ற எல்லாவற்றையும் மனிதனால் அனுபவிக்க முடிகின்றது. அப்போ இந்த உடலை பாதுகாப்பதற்காக ஒன்று இருக்கிறது. அந்த உடலை பாதுகாப்பது எதுவோ அதுதான் உயிர். ஆன்மா என்பது இதை கடந்த நிலை.
திருமூலர் தன்னுடைய பாடலிலே பாடுகின்ற போது, உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பின் உள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பின் உள்ளே உத்தமன் கோயில் கொண்டான், என் உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. இந்த உடலை நான் ஓம்புவதற்கு அல்லது பாதுகாப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், என் உள்ளத்திலே இறைவன், என் உத்தமன் கோயில் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நான் இந்த உடலை ஓம்ப வேண்டும். இது ஒரு நிலை. ஆகையினால இந்த உடலை ஒரு மனிதன் தவறான முறையிலே பயன்படுத்துவது அல்லது வாழ்க்கையை சீர் சீர்குலைத்து வாழுவது என்பது ஏற்புடையதாக இல்லை. அது தனி நிலையிலே எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது ஒரு சமயம் சார்ந்திருக்கின்ற ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இதுதான் அதனுடைய அடிப்படை. இப்பொழுது ஒரு மனிதனுக்குள்ளே எத்தனை ஆன்மாக்கள் இருக்கின்றன? ஒரே ஒரு ஆன்மாவா, பல ஆன்மாக்களா? அதுதான் இன்றைக்கு உள்ள ஒரு தலைப்பு. சிறிய பகுதியை மட்டும் விளக்கிவிட்டு மீதி பகுதியை அடுத்த பதிவிலே உங்களுக்கு விளக்கமாக சொல்ல விரும்புகின்றேன். அதாவது என் உள்ளத்திலே இருக்கின்ற ஆன்மா எது? ஒரு மனிதனுக்கு ஒரு உடல் இருக்கின்றது, ஒரு உயிர் இருக்கின்றது, ஒரு ஆன்மா தான் இருக்கிறது என்பதாக நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இறையியல் சார்ந்திருக்கின்ற பல இலக்கியங்களாயினும் சரி, அல்லது திருவிவிலியமாக இருந்தாலும் சரி, திருக்குறளாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்குள்ளே இரண்டு ஆன்மாக்கள் இருப்பதாக அது சொல்லுகின்றது. பிரம்மசூத்திரத்திலே ஒரு அழகான பகுதி வருகிறது. குஹாம் பிரவிஷ்டவ் ஆத்மா நௌஹி தத்தர் தத்தர்ஷனாத் விசேஷனாத் ச. பிரம்மசூத்திரம் ஒன்று ரெண்டு பதினொன்று, முதலாவது அத்தியாயம் ரெண்டாவது அதிகரணம் பதினோராவது சூத்திரம். அதாவது இந்த இதய குகைக்குள் புகுந்திருக்கின்ற இருவரில் ஒருவர் என்னுடைய ஆன்மா, மற்றவர் பரமாத்மா. இதைத்தான் சீவாத்மா பரமாத்மா என்பதாக சொல்லுவது. சீவனை உடைய உயிரோடு இருக்கின்ற ஒரு மனிதன், அவனுடைய உள்ளத்துக்குள்ளே இருக்கின்ற ஆன்மா என்பது ஒன்று, அதை தாண்டி அதை கடந்த நிலையிலே பரமாத்மா என்பவரும் என் உள்ளத்திலே வாழுகின்றார். அப்போ இந்த இதய குகைக்குள்ளே இருவர் இருக்கின்றார்கள். ஒருவர் என் ஆன்மா, மற்றவர் பரமான்மா. அத அந்தர உபபத்தேகி பிரம்மசூத்திரம் ஒன்று ரெண்டு பதிமூணுல அது வருகிறது. அந்தர்யாம் யதிதை வாஷ் வாதிஷு, இதுவும் அந்த பிரம்மசூத்திரத்துல ஒன்று ரெண்டு பதினெட்டுல வருகிறது. அதாவது அதற்கு என்ன பொருள்? உள்ளே இருந்து செலுத்துபவன் அவனே.
ஆகையினால என் உள்ளத்துக்குள்ளே வேறு ஒருவன் இருந்து என்னை செயல்படுத்துகின்றான். அப்போ தனி மனித ஆன்மாவை செயல்படுத்துகின்ற ஒருவர் யார் அப்படின்னு சொன்னா அது கடவுள். அவரைத்தான் நாம பரமான்மாவாக நாம சொல்றோம். அவர் ஆவியானவராக என் உள்ளே அவர் வாழுகிறார் என்பது ஒரு பொருள். இத மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். கடவுள் வாழ்த்துல வருகின்ற இந்த குரட்பா மலர் மிசை ஏகினான். இதற்கு விளக்கம் சொல்லுகின்ற உரையாசிரியர்கள் அனைவருமே மலர் என்பதை இதய மலர் அல்லது இதய கமலம். இந்த இதய கமலத்திலே ஏகியவன், ஏகினான் அப்படின்னு சொன்னா ஏகியவன், அது வந்து ஏகிய என் உள்ளத்தில் ஏகி இருக்கின்ற தங்கி இருக்கின்ற இறைவனை குறிப்பது. அது வினையால் அணையும் பெயர் என்பதாக இலக்கணம் சொல்லுகின்றது. அப்போ மலர் மிசை ஏகினான், என் மலர் போன்ற இந்த கமலத்திலே ஏகி இருக்கின்றவனாகிய கடவுள். மானடி சேர்ந்தார், அவருடைய பாதங்களை திருவடிகளை யார் ஒருவர் சார்ந்திருக்கிறாரோ அவர் இந்த உலகத்திலேயே நிலமிசை நீடு வாழ்வார். நீண்ட வாழ்க்கையை வாழுகின்ற ஒரு தகுதியை அவர் பெறுகின்றார். இத உபநிடதங்கள் பல அழகாக விளக்கி சொல்லுகின்றன. அதுல ஒண்ணு பிருகதாரண்யக்க உபநிடதம் மூன்று ஒன்றுல எது இருதயமோ அதுதான் பிரஜாபதி, அதுதான் பிரம்மம், அதுதான் எல்லாம். என்ன அழகாக அது சொல்லுகிறது பாருங்கள். எது இருதயமோ, ஒரு மனிதனுடைய இருதயம், இது ஆன்மாவை குறிக்கிறது. அந்த ஆன்மா பிரஜாபதி, அது கடவுள், அதுதான் பிரம்மம், அதுதான் எல்லாம். இன்னொன்னு, இந்த இருதய பிரம்மம் சத்திய பிரம்மமாகவே இருக்கிறது. யோவான்ல எழுதுகின்ற போது நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்பதான அந்த திருவசனத்தை ஒத்ததாக இந்த பிருகதாரண்யக்க உபநிடதம், பிரம்மசூத்திரம் போன்ற பகுதிகளெல்லாம் விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இந்த இருதய பிரம்மம் சத்திய பிரம்மமாகவே இருக்கின்றது. சத்தியம், சத்தியஸ்ய சத்தியம், நானே சத்தியம். சத்தியம் என்பது உண்மை உள்ளது என்று பொருள். என்றைக்கும் அழியாமல் இருப்பது எதுவோ அதான் சத்தியம். இதை பற்றி சாந்தோக்கிய உபநிடதம் என்ன சொல்லுகிறது? இந்த பிரம்மாபுரத்தில், அதாவது இந்த சரீரத்தில் தாமரை போன்ற சின்னம் சிறு மாளிகை உண்டு, அதனுள் சிற்றம்பலம், அதில் உள்ளது எதுவோ அதை தேட வேண்டும், ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் சிற்றம்பலம். சிற்றம்பலம், அம்பலம் என்பது கோவில் என்று பொருள். அதுல குடியிருக்கின்றவர் யார் அப்படின்னு சொன்னா இது கடவுள். சைவ சித்தாந்தத்துல சார்ந்ததன் வண்ணமாதல் என்பதாக ஒன்றை சொல்லுவார்கள்.
பதி பசு பாசம். பதி என்பது கடவுள், பசு என்பது ஆன்மா, பாசம் என்பது பாவம். அப்போ இந்த ப- பசு என்பது ஆன்மா என்பது கடவுளை சார்ந்திருக்கின்ற போது கடவுளினுடைய செயல்பாடுகளை எல்லாம் அது செய்வதற்கு தன்னை ஒப்பு கொடுக்கின்றது. அதே பசு பாசத்தை, பாவத்தை சாருகின்ற போது இந்த உலகத்திலே இருக்கின்ற பாவத்திற்கு தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுகின்றது. ஆகையினால அதிலிருந்து தாண்டி ஒரு மனிதன் கடவுளை சார்ந்து கொள்ள வேண்டும். அப்போ இதுல ஆன்மா என்பது கடவுளை குறிக்கின்றது, தனி ஆன்மா என்பது தன் ஒரு மனிதனுடைய உள்ளே இருக்கின்ற ஆன்மாவை குறிக்கின்றது. இத இதை விட்டு விட்டு இப்போ பாசம் அப்படின்னு சொல்லுகின்ற போது அப்போ பிசாசும் ஒரு ஆன்மாவா என்றால் இந்த எந்த இடத்திலும், அதாவது திருமறை பகுதியில் எந்த இடத்திலும் அல்லது சைவம் வைணவம் போன்றிருக்கின்ற சித்தாந்தங்களிலும் பிசாசை சாத்தானை ஆன்மாவாக சொல்லுவது இல்லை. அதை இருள் என்பதாகவே சொல்லுகின்றார்கள். இருள் என்பது ஒரு பொருள் இல்லை, ஒளி என்பது ஒரு பொருள். ஏன்னா ஒளியை உண்டாக்குவதற்கு ஒரு பொருள் தேவை, இருளை உண்டாக்குவதற்கு ஒரு பொருள் தேவையில்லை. அப்படின்னா இருள் என்றால் என்ன? எங்கு ஒளி இல்லையோ அதற்கு பெயர் இருள். எங்கு இறைவன் இல்லையோ அங்கே பாவம் அவனை பற்றி கொள்ளுகின்றது. அப்போ இந்த ஆன்மா, தனி மனித ஆன்மா தன் உள்ளத்தில் வாழுகின்ற இறைவனை சார்ந்து அவருடைய ஒளிக்குள்ளாக அவன் வாழ வேண்டும். இந்த ஒளியாகவே திருமூலர் அதை பற்றி ஒரு பாடலிலே பாடுகின்றார். இதை குறித்து அடுத்த பகுதியிலே இந்த ஆன்மா எப்படி செயல்படுகின்றது, ஆன்மாவிற்கும் இறைவனுக்கும் இந்த சிற்றான்மாவுக்கும் பேரான்மாவுக்கும் என்ன தொடர்பு என்பதை அடுத்த பதிவில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். இறை அருள் உங்களோடு இருப்பதாக. நன்றி, வணக்கம்.